மாணவர்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் group 4 எக்ஸாமுக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. ஜூன் மாதம் வந்து group 4 exam வருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போவே வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்காதீங்க, உடனே வந்து ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் நம்ம SIVA EXAM TUTOR YouTube சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டு வந்துட்டுருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும் அப்படிங்கிற தலைப்பில் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து என்ன அப்படின்னா, ஆதிகால மனிதன் வந்து எங்கே வாழ்ந்தான், அவனுக்கு என்ன பெயர் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிகால மனிதன் வந்து என்ன அப்படின்னா கிழக்கு ஆப்பிரிக்காவில் வந்து வாழ்ந்திருக்கிறான். அவனுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படின்னு வந்து பேர். அடுத்து வந்து ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா ஹோமோ ஹெபிலிஸ். ஹோமோ ஹெபிலிஸ் அப்படிங்கிறவன் வந்து எங்கே வாழ்ந்துட்டு வந்தான் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா பகுதியில் வந்து வாழ்ந்திருக்கான். அடுத்தது மூணாவது வந்து என்ன அப்படின்னா ஹோமோ எரக்டஸ். ஹோமோ எரக்டஸ் அப்படிங்கிற வந்து எங்கே வாழ்ந்து வந்தான் அப்படின்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய பகுதியில் வந்து ஹோமோ எரக்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிகால மனிதன் வந்து வாழ்ந்த பகுதி. அடுத்து வந்து நியாண்டர்தால் மனிதர்கள். இவங்க வந்து உரேசியா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஐரோப்பிய கண்டத்தையும் ஆசியா கண்டத்தையும் சேர்த்தி தான் என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா உரோசியா அப்படின்னு சொல்கிறோம். அங்கே வந்து வாழ்ந்த மனிதனுக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா நியாண்டர்தால் மனிதர்கள். அடுத்து வந்து அஞ்சாவது வந்து என்ன அப்படின்னா குரோ மக்னான்ஸ். இவங்க வந்து எங்கே வாழ்ந்த மனிதர்கள் அப்படின்னா பிரான்ஸ். குரோ மக்னான்ஸ், பிரான்ஸ். அடுத்தது ஆறாவதாக வந்து என்ன அப்படின்னா பீகிங் மனிதன். பீகிங் மனிதன் வந்து எந்த பகுதியில் வந்து வாழ்ந்தான் அப்படின்னா சீனா. சீனாவில் வாழ்ந்த ஆதிகால மனிதனுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா பீகிங் மனிதன். அடுத்து வந்து என்ன அப்படின்னா ஏழாவது ஹோமோ செபியன்ஸ். இவங்க வந்து எங்கே அப்படின்னா ஆப்பிரிக்காவில் வந்து வாழ்ந்த மனிதர்கள், ஹோமோ சேபியன்ஸ், ஆப்பிரிக்கா. அடுத்து வந்து ஹைடல்பர்க் மனிதன். ஹைடல்பர்க் மனிதன் வந்து எங்கே அப்படின்னா லண்டன். லண்டனில் வாழ்ந்த அந்த ஆதிகால மனிதனுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா ஹைடல்பர்க் மனிதன். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து உங்களுக்கு வந்து பொறுத்துக டைப்பில் வந்து கொடுப்பாங்க, அல்லது வந்து சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுது, அல்லது தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுது அப்படிங்கிற மெத்தடில் வந்து இந்த பகுதியிலிருந்து கொஸ்டின் வந்து கேட்குறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் இதை வந்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தால் நீங்களும் வாங்கலாம் அரசு வேலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.